அது என்ன சார், துஷார் எலிமினேட் பண்ணும்போது அவனோட வீடியோ போடும்போது பாரு துஷார் பற்றி பேசுனதோ, பாரு துஷார் கமருதீனுக்கு சண்டை வந்ததோ, அதில் நடுவில் பாரு வந்ததோ, இல்லைனா வந்து அந்த பிராங்க் பண்ண இடத்துல பாரு இருந்தா இந்த சண்டை எப்படி போயிருக்கும்னு நீங்கள் பாருவை ஒரு மாதிரி டீஸ் பண்ணதோ உங்களுக்கே கேவலமாக இல்லை? நீங்கள் பேசணும்னா எல்லா பொண்ணுக்கும் ஒரே மாதிரி பேசியிருக்கணும். அதே பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு பண்ணது தப்புன்னா, அந்த பொண்ணு கேம் ஆடிச்சுன்னா, அந்த பொண்ணு சண்டையை மூட்டி விட்டுருச்சுன்னா, அந்த பொண்ணு லவ் கண்டென்ட்ல ஒன்று தப்பு பண்ணிச்சுன்னா, உங்கள் தங்கச்சி புருஷன், உங்கள் மச்சான், உங்களை மாமான்னு கூப்பிடுறவர், அவருக்கு என்ன நீங்கள் வக்காலத்து வாங்குறது? அப்போ அவர் பண்ணதோ தப்புன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. ஆயிரம் பிரச்சனை ஆயிரம் இருக்கட்டும், கேமா கேமா பாருங்க. எனக்கு வந்து கமெண்ட்ஸ்ல பண்றாங்களே, கேமா கேமா பாருங்க, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல. அப்போ கேமா கேமா பார்க்காத அந்த மனுஷன் பாய்சன் பவுடர் அது இதுன்னு சொல்லி ஒரு பொண்ணை பேசும்போது அப்போ அந்த வீட்டில் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? சார் அந்த பொண்ணு தப்பா கூட இருக்கட்டும் சார், அந்த பொண்ணு லவ் கண்டென்ட் கொடுத்து கூட கேம் ஆட்டும் சார், அந்த பொண்ணு அதுக்கு சொல்லிடுச்சுல, அதுக்கு பொறுப்பு வந்து அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும், இல்லை கமருதீனுக்கு பதில் சொல்லணும், எனக்கும் கமருதீனுக்கான அது பர்சனல்னு. கமருதீனே அதை பெருசாக எடுத்துக்காத போய், இல்லை அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கோ, பாண்டிங் இருக்கோ, what ever it maybe ஏதோ ஒன்று இருக்குன்னா அதை அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் உங்களுக்கு என்ன சார் குத்துது கொடா இது? அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு அவருக்கு வந்து அந்த பிரஜனுக்கு வந்து தொட்டது பிடிக்கலன்னா டீசெண்டாக எனக்கு வந்து தொடுறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு போட்டோம். ஏன் பிரஜன் போன சீசனில், இப்போ முன்னாடி சீசனில் தீபக் சௌந்தர்யா வந்து யதார்த்தமாக அந்த பால் பட்ட விஷயத்தில் வந்துட்டு என்னது அந்த பால் தூக்கி போடும்போது விளையாடிட்டு இருப்பாங்க, அது பட்டுருச்சின்னு சாரி சொல்லி கை வச்சு ஒன்று பண்ணிடுவாங்க, தொட்டுருவாங்க, மேனஸ் இல்லையா அப்படின்னு கத்துவாரு. எதுக்கு சார் தீபக் அப்படி கத்துனாரு? அந்த இடத்துல நீங்கள் சௌந்தர்யாவை தான் அடிச்சிங்க, தீபக் அடிக்கல. இப்பயுமே பிரஜன் பார்வதி விஷயத்தில் பார்வதி வந்து என்ன சொன்னாங்கன்னா அவர் மேலே அண்ணன் கை வச்சாங்க. அப்போ கை வச்ச இடத்துல அவர் வந்து ரொம்ப ஹாமா வந்து அதை தட்டி விட்டாரு, எனக்கு வலிக்குதுன்னு சொன்னாங்க. அது ஒரு டொமஸ்டிக் வைலன்ஸாவோ பிசிக்கல் வைலன்ஸாவோ அப்படி பண்ணியிருக்க வேணாம், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு டீசெண்டாக சொல்லியிருக்கலாம், இல்லை இனிமேல் பண்ண வேணாம்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். அப்போ இவங்க தொட்டதும் இவங்களுக்கு வந்து ஹர்ட் ஆகி பட்சத்தில் அவருக்கும் அது ஹர்ட் ஆயிருக்க பட்சத்தில் ரெண்டு பேருமே சாரி சொல்லிட்டு இல்லை இனிமேல் பண்ண வேணாம்னு சொல்லி டீசெண்டாக விலகி இருக்கலாம். அப்போ அதை எடுத்து வந்து பிளாஸ்மால சொன்னது தான் தப்புனா பிளாஸ்மால நீங்கள் நீல் டவுன் பண்ணி அந்த பொண்ணை மார்க் பண்ணது தப்பு இல்லையா? அந்த பொண்ணு இப்படி தொட்டுச்சுன்னு அவங்க இடுப்பை வச்சுக்கிட்டு அப்படி ஆட்டி காமிச்சிங்களே, அது தப்பு இல்லையா? ஒரு பொண்ணை சான்ற அந்த இடத்துல என்ன பண்ணணும்? எங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிருங்கன்னு சொல்லிக்கலாம், இல்லை அவங்களே வந்து என் புருஷனை தொடாத, தொட்டு பண்றதெல்லாம் இங்க வச்சுக்காத அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் எவ்வளவு கேவலமா இருந்துச்சு. இப்படி ஒரு தங்கச்சி எனக்கு வேணவே வேணாம், இப்படி ஒரு அக்கா எனக்கு வேணவே வேணாம்னு சொல்ல உங்களையா சார் அவங்கள தங்கச்சியை தத்து எடுத்துக்க சொன்னது? அந்த பொண்ணு கெஞ்சிச்சா இல்லை அந்த பொண்ணு வீட்டாளுங்க தான் கெஞ்சினாங்களா? உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்ப அந்த பொண்ணு அட்டாக் பண்ணி ஏன் சார் கேவலமா கேம் ஆடுறீங்க? நீங்க கமருதீன் வக்காலத்து வாங்கி உள்ள வந்தீங்க. இப்போ அந்த கமருதீனும் பாரும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கேம் ஆடுறாங்க, அது உங்களுக்கு குத்துது கொடாயுதுன்னா ஒரு பொண்ணு அது வியனா சொன்னதா? வியனாக்கும் இப்போ எல்லாருமே நெகட்டிவா பேசிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு? உங்களை தப்பாவே ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாங்க, அப்போ வந்துட்டு நீங்க வந்து லவ் கண்டென்ட் கொடுத்து தான் இந்த கேம்ல இருக்கணுன்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுறாங்க, அப்போ எந்த ஆம்பளையும் இந்த வீட்டில் சேஃப் இல்லைன்ற மாதிரி பச்சையா ஒன்று சொல்ல தான் அந்த ஆள் ட்ரை பண்ணாரு பிரஜன். அதே சார் சேது சார் நீங்க கேட்கல. வினோத் ஒரு சீசன்ல சரவண சார் வந்து சின்ன வயசுல வந்து பஸ்ல வந்து பொண்ணுங்களை இடிச்சது சொன்னதுக்கே நீங்க நைட்டோட நைட் வெளில அமிச்சிங்களே. இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணு பாய்சன் பவுடர் வச்சிருவேன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானே, அவனுக்கு எதுக்கு சார் நீங்க வந்து ஒரு Red கார்டு கூட கொடுக்கல, இல்ல அவனை வெளில அனுப்பல? என் தங்கச்சி புருஷனு பாசமா, இல்ல மச்சானு பாசமா, இல்ல திவ்யா உள்ள அமிச்சோனே புதுசா இன்னொரு